அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் கொலா பணியாரம் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். 2 கப்பு மாவில் எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து முதல்ல அரைக்கிறது என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் 10-15 இது உரிச்சு வச்சுருக்கேங்க. தேங்காய் வந்து அரை மூடி துருவி வச்சுருக்கிறேன். ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. இது நம்ம பால் எடுக்க போகிறதில்ல, அப்படியே மாவில் போட்டு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இடியப்ப மாவு வந்து வறுத்த மாவுங்க. இது எங்கள் ஊரில் இது கிடைக்கும். இது 2 கப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாவு வறுத்த மாவு இல்லைன்னா நீங்கள் பச்சை மாவு இருக்குல்ல, அரிசி மாவு, அதை வாங்கி நீங்கள் வறுத்துக்கிட்டு சட்டியில் போட்டு வறுத்துக்கிட்டு அப்புறம் சலித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி 2 கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த மாவு செஞ்சால் தான் நல்லா வரும். 2 கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேன். அதுக்கு வந்து 3 கப்பு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் தான் மாவு குழைக்க போகிறேன். அதெல்லாம் சட்டியில் வேக வைக்கணும் நம்ம மாவை. 3 கப்பு சேர்த்துக்கிறேன் தண்ணி. இப்போ தண்ணி நல்லா சூடு வருது பாருங்கள். ஒரு ஸ்பூனு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற தேங்காய், வெங்காயம், பூண்டுலாம் இருக்குல்ல, அது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். கொதி வந்து நம்ம மாவு போடக்கூடாதுங்க. கொதி வர ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த இடியப்ப மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுறணும். கை விடாமல் கிண்டணும். பாருங்க, மாவெல்லாம் நல்லா ட்ரையாக ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணியெலாம் எடுத்து நல்லா ட்ரையாக ஆகிடுச்சு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இடியப்ப மாவுக்கு எப்படி குழப்போம் அதே அளவுக்கு இருக்கணும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா பக்குவமாக குழச்சாச்சு. இப்போ இன்னொரு பிளேட்டில் நான் போட்டுக்கிட்டேன் மாவை. கருப்பு எள்ளு இருக்குது பாருங்கள், அது ஒரு மஞ்சள் போட்டிருக்கேன். நல்லா சூடாக இருக்கும், கையை போடக்கூடாது. இப்போ இந்த ஆப்பாயில் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறேன்.
எள்ளு எல்லா இடத்துக்கும் வரா மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சின்ன சின்ன மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம ரவுண்டு பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணுங்க. எல்லா மாவையும் பிடிச்சி வச்சிடக்கூடாது, கொஞ்சம் சூடு இருந்துக்கிட்டே இருக்கணும் அந்த மாவில். அப்போ தான் நம்ம தேய்க்கும் போது நல்லா கரெக்டாக நமக்கு வரும். இல்லாட்டி ஆறி போயிடுச்சுனாக்க நமக்கு வெடிப்பு விட ஆரம்பிச்சிடும். ஆனால் எல்லா மாவையும் நம்ம வந்து உருண்டை பிடிக்க வேணாம். இது மீதி மாவை மூடி போட்டு மூடி வச்சிடணும். அந்த இளஞ்சூடு இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இதை மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம். அஞ்சு பாலில் மட்டும் நம்ம செஞ்சுக்குவோம் இப்போதைக்கு. அதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ வந்து சின்ன கவர் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் கவர் இருக்குது. அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒட்டாமல் வரும். அப்போ தான் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சா தான் ஒட்டாமல் வரும். இந்த மாவை நடுப்புற வைக்கணும். ஆனால் வெடிப்பு இல்லாமல் வைக்கணுங்க. ஃப்ளாட்டான டப்பா இருக்குல்ல, அந்த அடியில் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணாக்க நல்லா ரவுண்ட் ஷேப்பு நமக்கு கிடச்சிரும். இப்போ கையில் எடுத்துக்கணும். ரோல் மாதிரி சுற்றிக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். மாவு நல்லா வெந்திருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். வேகலைன்னா இந்த மாதிரி நமக்கு ஷேப்பு வராது. மாவு வந்து ஆயிலில் போடும்போதும் இப்படி கரைஞ்சி போயிடும். அதனால் கவனமாக நல்லா வேக வச்சிடணும் மாவை. பேப்பர் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. மாவு குழைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குழச்சி எடுத்து வச்சுன்னா நம்ம செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன்.
இந்த பணியாரம் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கள் ஊர் தஞ்சாவூர் பக்கமாக நாங்கள் முட்டை இல்லாமல் செய்ய மாட்டோம், முட்டை போட்டு தான் செய்வோம். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சாக்கா போட்டோன்னே மாவு காஞ்சி போயிடும், கவனமாக இருக்கணும். போட்டு 2 நிமிஷம் வெந்த பிறகு கொஞ்சம் வேணால் அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். போட்டோன்னே ரொம்ப ரொம்ப கம்மியான ஹை ஃப்ளேமில் தான், லோ ஃப்ளேமில் வைக்கணும். நல்லா வந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்ருக்கேங்க. திருப்பி விட்டு தான் நான் எடுக்கிறேன். இப்போ லைட்டாக செவந்து வந்துருக்கு பாருங்கள். போடும்போது ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க. போட்டோன்னே ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா மாவெல்லாம் கரைஞ்சி போயிடும், முழுசாக நமக்கு கிடைக்காது. அது கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. 2 கப்பு அரிசி மாவு இருந்தால் போதுங்க நமக்கு. உடனே நம்ம பணியாரம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். 2 கப்பு மாவில் எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.